நாம பார்க்கிற இந்த இடத்துல ஒரு சதுரம் இருக்குது. இத பல சதுரங்களா பிரிச்சு இருக்காங்க. அதாவது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. 9 சம பகுதிகள் இருக்குது. இதுல ஒன்ன மட்டும் நான் வண்ணம் தீட்டினா, அதாவது இதோ இந்த ஒன்ன மட்டும் தேர்ந்தெடுத்து, உதாரணத்துக்கு இங்க நடுவுல இருக்கக்கூடிய இந்த பகுதி இருக்கு இல்லையா, இது 9 சம பகுதிகள்ல 1. இந்த மஜந்தா சதுரம் இந்த பெரிய சதுரத்துல ஒரு பகுதி மட்டும்தான். அதோட அளவு என்ன? அதத்தான் நீங்க இந்த முழுமையில 9ல ஒரு பங்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த சின்ன சதுரம் 1/9 குறிக்குது. ஒருவேளை நாம பல சதுரங்களுக்கு வண்ணம் தீட்டினா, இப்ப நான் மேலும் வண்ணம் தீட்ட போறேன். இதுக்கும் அப்புறமா இதோ இதுக்கும் வண்ணம் தீட்டுவோம். இத இன்னும் கொஞ்சம் நல்லா தீட்டுவோம். அப்புறம் இதோ இங்க இருக்கக்கூடிய இதுக்கும் வண்ணம் தீட்டுவோம். சரி, இப்ப நாம வண்ணம் தீட்டி இருக்கக்கூடிய பின்னத்தோட அளவு என்ன? நாம தான் ஏற்கனவே பார்த்துட்டோமே. இவை 1/9க்கு சமம். ஆக இது 1/9, அதுவும் 1/9, இது 1/9. இப்போ 1/9 அப்படிங்கிறத நான் 9ல 1ன்னு சொல்றேன். இவை ஒவ்வொன்றுமே 1/9. இவற்றுல எத்தனை கட்டங்களுக்கு நாம இப்ப வண்ணம் தீட்டி இருக்கோம்? 1, 2, 3, 4. 4 சதுரங்களுக்கு வண்ணம் தீட்டி இருக்கோம். ஆக மொத்தம் 4/9க்கு வண்ணம் தீட்டி இருக்கோம். 9 சம பகுதிகளில் 4க்கு வண்ணம் தீட்டிட்டோம். அப்படின்னா முழுமையில 4/9க்கு வண்ணம் தீட்டி இருக்கோம். இப்பதான் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வரப்போகுது. இங்க 5 சம பகுதிகள் இருக்குது இல்லையா? இப்போ இதை நான் எழுதுறேன். 5 சம பகுதிகள் இருக்குது. இப்ப நான் இந்த 5க்குமே வண்ணம் தீட்ட போறேன். 1, 2, 3, 4, 5. இந்த பகுதிகள் ஒவ்வொன்றுமே 1/5க்கு சமம்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். அதாவது 5ல 1. இப்ப நானு மொத்தமா வண்ணம் தீட்டி இருக்கேன்ல, இது எவ்வளவு? 5 சம பகுதிகள்ல 5க்குமே நான் வண்ணம் தீட்டிட்டேன்.
அப்படின்னா இது 5க்கு 5 வண்ணம் தீட்டப்பட்டது. கொஞ்சம் பொறுங்க. 5 சம பகுதிகளில் 5க்குமே வண்ணம் தீட்டினா, அதாவது 5ன் கீழ் 5 அப்படின்னா அது ஒரு முழுமைக்கு சமம். அதாவது முழுவதற்குமே வண்ணம் தீட்டினதுக்கு சமம். அதுதானே உண்மை? 5ன் கீழ் 5 அப்படின்னா அது ஒரு முழு அளவு. இப்போ நீங்க இந்த காணொளியை நிறுத்திட்டு ஒரு காகிதத்துல எழுதுங்க பார்க்கலாம். இல்லைன்னா கொஞ்சம் யோசிங்க. இந்த முழுமைகள் ஒவ்வொன்னுலையுமே எவ்வளவு பின்னம் வண்ணம் தீட்டப்பட்டுச்சு? இந்த முதல் பின்னத்தை எடுத்துக்குவோம். 1, 2, 3, 4, 5, 6. 6 சம பகுதிகள் இருக்குது. இதுல 1, 2, 3, 4க்கு வண்ணம் பூசப்பட்டு இருக்குது. அதாவது இந்த படத்துல 4ன் கீழ் 6க்கு வண்ணம் பூசப்பட்டு இருக்குது. இப்போ இங்க செல்வோம். இங்க 1, 2, 3, 4, 5. 5 சம பகுதிகள் இருக்குது. இதுல 1, 2, 3, 4, 4க்கு வண்ணம் தீட்டப்பட்டிருக்குது. ஆக இந்த வட்டத்துல 4ன் கீழ் 5க்கு வண்ணம் தீட்டப்பட்டிருக்கு. இப்போ இந்த படத்தை பார்த்தா 2 சம பகுதிகள் தான் இருக்குது. அப்புறம் இந்த ரெண்டுமே வண்ணம் தீட்டப்பட்டிருக்குது. அதாவது இங்க 2 அரை பகுதிகள் வண்ணம் தீட்டப்பட்டிருக்குது. அப்படின்னா இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இது முழுவதுமே வண்ணம் தீட்டப்பட்டிருக்குது. அப்படின்னா இது ஒரு முழுமைக்கு சமம். இத ஆங்கிலத்துல ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த படத்தை பாருங்களேன். இத நாம சேர்ந்தே செய்வோம். இது 1, 2, 3, 4 பகுதிகள் இல்லையா? இதுல 1, 2, 3 இந்த 3க்கு வண்ணம் தீட்டப்பட்டிருக்கு. அப்படின்னா சிவப்பு வண்ணம் இந்த படத்துல 3ன் கீழ் 4 பிரதிபலிக்குது. ஆனா இதோட பகுதிகள் எல்லாமே சமமா இருக்கணும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. இந்த சிவப்பு பகுதி ரொம்ப பெருசா இருக்குது. அது மற்ற 3 விட பெருசா தோணுது. ஆக இங்க 4 சம பகுதிகள் கிடையாது. ஆக இங்க வரையப்பட்டிருக்கிறத வச்சு 3ன் கீழ் 4 நிரப்பப்பட்டிருக்கிறதா நம்மளால சொல்ல முடியாது.